அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இந்த கிளாஸில் நம்ம விலங்கு இழையங்கள்னு சொன்னால் என்னென்னு சொல்லி பார்ப்போம். பொதுவாக இழையங்கள்னு சொன்னால் அது களங்களில் கூட்டம். வெறுமனே களங்களில் கூட்டமாக இல்லை, ஒரு தொழிலுக்காக சிறைத்தல் அடைந்த களங்களில் கூட்டம். உதாரணமாக தசை களத்தை எடுங்க. அதில் இதய தசை களங்கள் எடுத்துட்டால் அந்த இதய தசை களங்கள் இதயத்தை மட்டும்தான் உருவாக்கும். அதே மாதிரி கால் கையை உருவாக்குற தசை களங்கள் வன்கூட்டு தசை அப்படின்னு சொன்னால் அது அந்த கால் கையை மட்டும்தான் உருவாக்கும், அது போய் இதயத்தை உருவாக்க மாட்டான். அப்போ என்னன்னு சொன்னால் ஒரு சிரத்த ஒரு தொழிலுக்காக சிரத்தல் அடைந்த களங்களில் கூட்டத்தை தான் சொல்கிற இழையங்கள்னு சொல்லி. மனித உடல் அல்லது விலங்கு உடல் பிரதானமாக நான்கு வகையான இழையங்களால் உருவாக்கப்பட்டிருக்கும். முதலாவது மேலணி இழையம், இரண்டாவது தொடுப்பிழையம், மூன்றாவது தசை இழையம், நான்காவது நரம்பு இழையம். மேலணி இழையம் அப்படின்னு சொன்னால் என்ன? உடல்ல உடல்ல இந்த தோலை போத்தி காணப்படுறது பொதுவாக மேலணி இழையமாக இருக்கும். தொடுப்பு இழையம்னு சொன்னால் நிறைய வகையான களங்கள் அதில் இருக்கும். குருதி இழையம், என்பு இழையம், அடர்வான தொடுப்பு இழையம், தளர்வான தொடுப்பு இழையம், கொழுப்பு இழையங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய வகை இந்த தொடுப்பு இழையம்ங்கிற கேட்டகரிக்குள்ளே வரும். தசை இழையம்னு சொன்னால் நான் முதல்ல சொன்ன மாதிரி இதய தசை களங்கள், மலமளப்பான தசை களங்கள், வன்கூட்டு தசை களங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி தசை இழையத்தை உருவாக்கும். நரம்பு இழையம் நரம்பு களங்கள் எல்லாம் சேர்ந்து நரம்பு இழையத்தை உருவாக்கும். ஸோ இதில் இந்த மேலணி இழையம் அதை நம்ம கொஞ்சம் லேட்டாக பார்ப்போம். தொடுப்பு இழையத்தை நம்ம இப்போ பார்ப்போம். ஏன் தொடுப்பு இழையத்தை இப்போ பார்க்க போகிறோம்னு சொன்னால் இதுதான் விலங்கு உடலில் அதிகமாக கா அதிகமாக காணப்படுற இழைய வகை. ஆங்கிலத்தில் இங்கிலீஷில் இதை கனெக்டிவ் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க. கனெக்டிவ். அப்போ இந்த தலைப்பு எதையோ செல்ல வருது, எதையோ இந்த இழையங்கள் கனெக்ட் பண்ணுது, எதையோ தொடுக்குது அப்படிங்கிறதுக்காக தான் Connective Tissue அல்லது தொடுப்புலையம் அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் வந்திருக்கு. அப்போ என்னத்தை கனெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, உதாரணமாக இந்த கைங்கிறது ஒரு அங்கம். இந்த அங்கத்தை இயங்க வைக்க, அதாவது இந்த கையை இயங்க வைக்க நமக்கு நரம்பு கண கலங்கள் தேவை, நரம்பு இழையம் தேவை. இந்த கைக்கு கணத்தாக்கம் போய் இந்த கை இப்படி இயங்கணும் அப்படி இயங்கணும்ன்ற ஒரு சிக்னல் வாரத்துக்கு நரம்பு இழையங்கள் வேணும். கை போஷனை வேணும். கைக்கு சும்மா வெறுமனே கை வேலை செய்ய மாட்டா, அந்த கையை இயங்க வைக்க அதுக்கு போஷனை தேவை. அப்போ அந்த போஷனை கொடுக்கறதுக்கு குருதி இழையங்கள் வேணும். சரி, இந்த கை இப்படி ஒரு ஷேப்பாக இருக்குது, ஒரு ஒரு நல்ல ஒரு ஷேப்பை இந்த கை பெற்றிருக்குன்னு சொன்னால் அப்போ அதுக்கு என்பு இழையங்கள் வேணும். ஸோ இந்த மாதிரி நிறைய வகையான அந்த களங்களை இந்த அங்கத்தோட இணைக்கிற ஒரு இளைய கட்டமைப்பு, இளைய வகை தான் இந்த தொடுப்புலையம் அப்படின்னு சொல்கிறது.
இந்த தொடுப்புலையம் அப்படின்னு சொன்னால் என்னென்று உங்களுக்கு விளங்கிட்டு. இப்போ இந்த தொடுப்புலையத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொடுப்புலையத்தில் குருதி இழையம் இருக்கும், என்புலையம் இருக்கும், தசை இழையம் சாரி கசி இழையம் இருக்கும், கொழுப்புலையம் இருக்கும், அடர்வான தொடுப்புலையம் இருக்கும், தளர்வான தொடுப்புலையம், இந்த மாதிரி ஒரு ஆறு வகை இருக்குன்னு சொன்னால் இந்த இழையங்கள் எல்லாம் எங்கே உருவாகுது, எங்கே அதில் ஆரம்பம், எங்கே தோற்றம் பெறுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, உதாரணமாக ஒரு தாயின் வயிற்றுல ஒரு சிசு உருவாகும் போது அந்த மூல உயிர் ஆனது மூணு படையை கொண்டிருக்கும். அதாவது எம்பிரியோலஜி ஜெர்ம் லேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த